ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவில் தொடர்ந்து திருமண தடை ஏற்படக்கூடியவங்க, அதாவது நிறைய முறை எங்களுக்கு வரம் பார்க்குறாங்க, ஆனால் எனக்கு வந்து வரன் செட் ஆக மாட்டேங்குது, திருமணம் வந்து தள்ளி தள்ளி போகுது, எங்களுக்கு வந்து வரனே அமைய மாட்டேங்குது, ஏதோ ஒரு காரணங்களால் கூடி வர்றது எல்லாமே தட்டி கழிச்சு போகுது, இந்த மாதிரி நிலை வந்து நிறைய நபர்களுக்கு இருக்கும். அவங்களும் எவ்வளவோ பரிகாரங்கள் செய்திருப்பாங்க. சர்பதோஷம் பண்ணியிருப்பாங்க, செவ்வாய் தோஷ பரிகாரம் பண்ணியிருப்பாங்க, காளகஸ்தி போயிருப்பாங்க, திருநாகேஸ்வரம் போயிருப்பாங்க, கும்பகோணம் போயிருப்பாங்க. எல்லாமே செய்த பொழுதும் இந்த திருமணம் எங்களுக்கு கைகூடவில்லை. திருமணம் என்பது எட்டாத கனியாக எங்களுடைய வாழ்க்கையில விளங்கி கொண்டிருக்கிறது. நாங்கள் வந்து முதிர்கன்னி நிலையை வந்து அடைஞ்சிட்டோம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு விரைவாக ஒரு திருமணம் நடக்க பரிகாரம் சொல்லுங்கம்மா அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இன்றைய பதிவு. அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய நபர் இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக 3 மாதங்களில் உங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ஆனால் வகையில் பார்க்கும் பொழுது பெண்கள், கன்னி பெண்கள் என்ன செய்யணும்னா, காலையில் தலை குளிச்சுட்டு மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி அன்னைக்கு ஒரு வாழை இலை அல்லது வாழைப்பூ இதழ், நிச்சயமாக நீங்கள் வாழைப்பூ இதழை முக்கியமாக பயன்படுத்துங்க, சீக்கிரமாக கை கொடுக்கக்கூடிய பரிகாரம். வாழைப்பூ இதழில் 3 குண்டு மஞ்சள் அதை வச்சு வாழை நாரால கட்டி குலைத்தள்ளும் வாழை மரத்தில் கட்டி விட வேண்டும். அதாவது பிஞ்சு எடுத்திருக்கோம் இல்லையா வாழை மரம், அந்த மரத்தில் வந்து நீங்கள் கட்டிடணும். அப்படி கட்டுறீங்க 3 மாதம் தொடர்ந்து சஷ்டி திதி அன்னைக்கு இதை நீங்கள் செய்யணும். அப்படி செய்கிறீங்கன்னா அந்த 3 மாத காலங்களில் எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் அது விலகி உங்களுக்கு திருமணம் என்பது கைகூடி வரும். ஆண் வந்து இந்த பரிகாரத்தை செய்கிறாங்கன்னா குண்டு மஞ்சளுக்கு பதிலாக கொட்டைப்பாக்கை வந்து நீங்கள் வச்சு வாழை மரத்தில் கட்டணும். 3 சஷ்டி திதி அன்னைக்கு காலையில் கட்டணும், சாயந்தரம் கட்டக்கூடாது. நினைவு வச்சுக்கோங்க. வெறும் வயிற்றுல தான் நீங்கள் போய் கட்டிட்டு வரணும். 3வது சஷ்டி அன்னைக்கு வெத்தலை பாக்கு தாம்பூலம் வச்சு தேங்காய் உடைச்சு தீபாராதனை பண்ணிடணும். உதாரணமாக ஒரே மாதத்தை எங்களுக்கு திருமணம் நடந்துருச்சு அப்படின்னாலும் அதை நீங்கள் அந்த ஒரே மாதத்தை 2ஆம் மாதம் செய்யும்போது கூட நீங்கள் பரிகாரத்தை முடிச்சுக்கலாம். எந்த விதமான தவறும் கிடையாது. இந்த பரிகாரம் சம்பந்தமான கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸ் மூலிமா கேளுங்க. நிச்சயம் பின்வரக்கூடிய பதிவில் அதுக்கு விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.